கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரத்துக் கொள்ளவும் நம்மை அவர் பலப்படுத்துகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தை பாருங்கள். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் நம்மை ஆசாரியர்களாக ஆக்கியிருக்கிறதாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியக்காரர்களாக இயேசுவின் இரத்தம் நம்மை ஆக்கி இருக்கிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. பழைய ஏற்பாட்டு நாட்களில் இந்த ஆசாரிய ஊழியம் லேவி கோத்திரத்தில் ஆரோன் குடும்பத்தாருக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டு இருந்தது. அவர்கள் அந்த ஆசாரிய ஊழியத்திற்கு அவர்கள் பிரித்தெடுக்கப்பட்டு அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். அவங்க அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்க வேண்டும் பாருங்க. தேவனுடைய வாசஸ்தலத்தை அவங்க பலிகள் செலுத்துவாங்க. ஆசாரிப்பு கூடாரத்தில் தூபங்கள் ஏற்றுவாங்க. சமூகத்து அப்பங்களை வைத்து அதை அவர்கள் சாப்பிடுவார்கள். குத்து விளக்கை ஏற்றணும், அதில் எண்ணெயை ஊற்றி சுத்தம் பண்ணி அந்த விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படிக்காக செய்யணும். வருஷத்துக்கு ஒரு தடவை பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் தனக்காகவும் பலி செலுத்தும்படிக்காக கிருபாசன தண்டை சென்று அந்த பலியின் ரத்தத்தை தெளிக்கணும். இதெல்லாம் அவர்களுடைய காரியமாக இருந்தது. அவர்களுக்கென்று பரிசுத்த அலங்கார வஸ்திரத்தை உண்டாக்கும்படிக்காக மோசே இடத்துல தேவன் சொல்லியிருந்தார். அதே போல் அவனுடைய தலையில பாகை வைத்து அந்த பாகையில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று சொல்லி முத்திரை வெட்டாக வெட்டப்பட்ட ஒரு தகடு அந்த பாகையில் வைக்கப்பட்டிருக்கும். அது கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படிக்காக பிரித்து எடுக்கப்பட்டவர்கள் என்கிறதற்கு அடையாளமாக அது இருக்கிறது. அந்த ஆசாரியர்கள் ஊழியத்திற்காக பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த நாளில் ஒரு சில பலிகளை செலுத்த வேண்டும். லேவியராகமம் 8வது அதிகாரம் 22, 24 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, தங்களை பிரதிஷ்டை பண்ணி கொள்வதற்காக ஆட்டை கொண்டு வர வேண்டும். அந்த ஆட்டின் தலைமேலே ஆரோனும் அவருடைய குமாரர்களும் கரங்களை வைக்க வேண்டும். பிற்பாடு மோசே அதை கொன்று அதனுடைய இரத்தத்தை எடுத்து அவருடைய வலது காது மடலிலும் வலது கை பெருவிரலிலும் வலது கால் பெருவிரலிலும் அந்த இரத்தத்தை பூசுவானாம். அப்படியாக அந்த நாளில் அவர்கள் அந்த ஊழியத்துக்காக பிரதிஷ்டை பண்ணப்படுகிறார்கள். அந்த ஆசாரியனுடைய வலது காதில் இரத்தத்தை பூசும் பொழுது அவன் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து கர்த்தருடைய வேதத்தை வாசித்து அவருடைய சத்தத்தை கேட்கிறவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த இரத்தம் பூசப்படுகிறது. அதே சமயத்தில் அவனுடைய வலது கை பெருவிரலில் பூசும் பொழுது அது பரிசுத்த கரங்களை உயர்த்தி அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தருக்கு காணிக்கைக்காக பலிகளை செலுத்துகிறவனாக இருக்க வேண்டும். வலது கால் பெருவிரலில் பூசுகிறது என்கிறது கர்த்தருக்கென்று பரிசுத்த நடையை அவன் நடக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய, சுவிசேஷத்தை அறிவிக்க அவன் அப்படியாக பலப்படுத்தப்படுகிறான். இன்றைக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகா பிரதான ஆசாரியராக நமக்கு இருக்கிறார். எபிரேயர் 4:14 வாசிக்கும் பொழுதும் 9:12 நம்ம வாசிக்கும் பொழுதும் வானங்கள் வழியாக ஏறி சென்று மகா பிரதான ஆசாரியராக அவர் நமக்கு இருக்கிறார். மாத்திரமல்லாம நம்மேல் அன்பு கூர்ந்தபடியினால நம்முடைய பாவங்களார நம்மை கழுவி சுத்திகரித்து தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ஆசாரியர்களாக ஆக்கிவிட்டார் என்று சொல்லி நம்ம வாசித்தோம். அப்போ அந்த ஆசாரியர்கள், ஊழியக்காரர்கள் அப்படி சொல்லும் பொழுது இன்றைக்கு ஆவிக்குரிய சபைகளில் ஏதோ பாஸ்டர்மார்கள் அல்லது சுவிசேஷகர்கள் அல்லது தீர்க்கதரிசிகள் இவர்கள் தான் அந்த ஊழியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் தவறாக நினைத்து விடுகிறார்கள். இல்லை, மாறாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அவர்கள் ஆசாரியர்களாக தேவனுக்கு முன்பாக அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை ஊழியத்திற்காக அவர் தெரிந்து கொண்ட பொழுது மார்க் 3:14 சொல்லுகிறது, அவருடைய முக்கியமான முதலாவது வேலை என்னன்னு சொன்னால் ஆண்டவர் இயேசுவோடு கூட அவர்கள் இருக்க வேண்டும் என்கிறது தான். பிற்பாடு தான் பிரசங்கம் பண்ண அனுப்ப, வியாதிகளை சுகமாக்க, அசுத்த ஆவிகளை துரத்த அப்படின்னு சொல்லி அங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இன்றைக்கு நான் ஆசாரியனாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஆண்டவர் இயேசுவோடு கூட அந்த ஐக்கியத்தில் நம்ம இருக்கும்படிக்காகத்தான், அந்த ஜெப வாழ்க்கையில் அர்ப்பணித்து கொண்டவர்களாக இருக்கும்படிக்காகத்தான் அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய அன்பை, அவருடைய கிருபையை, அவருடைய மனதுருக்கத்தை நம்ம தியானிக்க தியானிக்க அவருடைய பிரசன்னத்தினால நம்ம மூடப்படும் பொழுது நாம் கர்த்தருக்கென்று அதிக அதிகமாக பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அவருக்காக நம்ம பிரித்து எடுக்கப்படுகிறோம். 1 பேதுரு புஸ்தகத்தில் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எதற்காக நான் ஆசாரியனாக ஆக்கப்பட்டிருக்கிறேன்? அவருக்கு ஆவிக்குரிய பலிகளை செலுத்தக்கூடிய ஆசாரிய கூட்டமாக நாம் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோமா? அந்த ஆவிக்குரிய பலிகள் சொல்லும் பொழுது வேதம் எதை சொல்லுகிறது? முதலாவதாக ரோமர் 12வது அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, என்னுடைய சரீரத்தை, என்னுடைய சரீரத்தின் அவயங்களை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய சொல், என்னுடைய செயல்கள், என்னுடைய நடத்தை, அதை தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவதாக எபிரேயர் 13:15 வாசிக்கும் பொழுது, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை அவருடைய நாமத்தினால தேவனுக்கு எப்பொழுதும் செலுத்த கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம ஆட்டையோ மாட்டையோ இளங்காளையோ நம்ம பலியாக செலுத்த வேண்டியதில்லை. மாறாக நமக்காக கல்வாரி பலிபீடத்தில் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துடைய தியாக பலிகளை சொல்லி, அவருடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை சொல்லி சொல்லி தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படிக்காக, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும்படிக்காக நாம் ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் 5:8 நாம் வாசிக்கும் பொழுது, நாம் ஏறெடுக்கக்கூடிய ஜெபங்கள் தூபமாக நறுமணமாக தேவனுடைய சமூகத்தில் ஏறெடுக்கப்படுகிறது. அதைத்தான் அன்றைக்கு ஆசாரியர்கள் அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் தூப பீடத்தில் தூபத்தை அவர்கள் எழுப்புவார்கள். அதே சமயத்தில் அந்த ஆசாரியர்கள் அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் சமூகத்து அப்பம் என்று சொல்லி தேவனுக்கு படைப்பார்கள். பிற்பாடு அந்த அப்பத்தை மாற்றும் பொழுது அதை அவர்கள் சாப்பிட வேண்டும். அது இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அப்பமாக இருக்கிற அவருடைய வார்த்தையை, அவருடைய வசனத்தை நம்ம வாசிக்க தியானிக்கும்படிக்காக நம்மை தேவன் ஆசாரியர்களாக ஆக்கியிருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய ஆசாரியனாக இருக்கிறேன், ஊழியக்காரனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம உற்சாகம் அடையலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்ம உட்கொள்ளும் பொழுதுதான் அந்த ஆசாரிய அபிஷேகம் எனக்குள்ளே இருந்து செயல்படுகிறது. அந்த வசனத்தை நம்ம உட்கொள்ள உட்கொள்ள தான் நம்முடைய மகா பிரதான ஆசாரியனாகிய இயேசு கிறிஸ்துடைய சாயலில் அது நம்மை மறுரூபப்படுத்தி விடுகிறது. அதே சமயத்தில் கர்த்தருக்கு நம்ம காணிக்கை தசம பாகங்களை ஆலயத்தில் நம்ம கொடுக்கும் பொழுது அந்த விதத்தில் நம்ம அவருக்கு ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்களாக நாம் ஆகிவிடுகிறோம். ஆறாவதாக நம்ம வாசித்த 1 பேதுரு 2வது அதிகாரத்தில் அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்காகத்தான் அவர் நம்மை ஆசாரியர்களாக ஆக்கியிருக்கிறாராம். கல்வாரி சிலுவையின் அன்பை நம்ம சொல்ல, இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் உண்டான மீட்பின் வல்லமையை, ரட்சிப்பின் வல்லமையை ஜனங்களுக்கு அறிவிக்க, சுவிசேஷ ஊழியத்தை செய்யும்படிக்காகத்தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மை ஆசாரியர்களாக ஆக்கியிருக்கிறார். ஏழாவதாக கொலோசெயர் 3:17 நம்ம வாசிக்கும் பொழுது நம்முடைய வாயின் வார்த்தைகளும் சரி, நம்முடைய செயல்களும் சரி, நம்முடைய நடக்கைகளும் சரி, அது எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால நம்ம செய்யணுமா? அவருடைய நாமத்தின் மகிமைக்காக நம்ம செய்யணுமா? அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு முன்பாக இருக்கிறார் என்கிற அவருடைய பிரசன்னத்தை அறிந்து நான் செய்ய தகுதியான காரியங்களை, பேச தகுதியான காரியங்களை பேசி, என்னுடைய சித்தத்தை அல்ல தேவனுடைய சித்தத்தை இவைகள் எல்லாவற்றிலையும் நான் செய்யும்படிக்காக நான் ஒப்பு கொடுத்து கொள்ளும் பொழுது அதன் மூலியமாக பிதாவாகிய தேவனை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். அந்த விதத்தில் நான் அவருக்கு ஊழியம் செய்யும்படிக்காக ஆசாரியனாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நாம் அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த மாறுபாடான இந்த உலகத்தின் மத்தியில் இப்பொழுது இருக்கிற இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினின்று நீர் எங்களை பிரித்து எடுத்து ஆவிக்குரிய பலிகளை செலுத்துகிற ஆசாரிய கூட்டமாக நீர் எங்களை பிரித்து எடுத்தீரே. அந்த அபிஷேகம் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அது செயல்படுவதாக. எங்களுடைய ஊழியத்தில் மாத்திரமல்ல, அன்றாட வாழ்க்கையிலையும் நாங்கள் ஆசாரியர்களாக இருந்து உமக்கு பரிசுத்த ஆவிக்குரிய பலிகளை செலுத்தும்படிக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.